அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் மீது மீண்டும் தொடர் தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றார்கள். இம்முறை மிக கடுமையான சேதம் இஸ்ரேலுக்குள் ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இராணுவ தளங்கள் மீதான செய்திகளை வெளியிட முடியாதவாறு இஸ்ரேல் ஊடகங்களுக்கு உடனடி தடையை அமுல்படுத்தி இருக்கின்றார்கள். அப்படி என்றால் இராணுவ தளங்கள் மிக பெரிய அளவில் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒரு அவசர செய்தியை இஸ்ரேல் அனுப்பியிருக்கின்றார்கள். இந்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நேற்று இரவும் இன்று காலையிலும் ஈரான் மிகப்பெரிய அளவிலான ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேலினுடைய ஹைஃபா பகுதி, நேற்று இரவு முழுவதும் ஹைஃபா பிரதேசத்தின் மீது மிகப்பெரிய தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. ஏறக்குறைய இஸ்ரேலுடைய அயன்டோம்கள் அவுட் ஆகிவிட்டன என்று கூறும் அளவுக்கு பல ஏவுகணைகள் அயன்டோம்களை கடந்து கைஃபாவின் உடைய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள், கைஃபா துறைமுகத்தினுடைய முக்கியமான உட்கட்டுமானங்கள், பல்வேறுபட்ட பகுதிகள் மீது நேரடியாக தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தன. இன்று அதிகாலையில் டெல் அவிவ் மற்றும் புறநகர் பகுதிகளின் மீது ஒரே நேரத்தில் ஏவுகணைகள், பாலிஸ்டிக், ஹைப்பர்சோனிக் ட்ரோன்கள் மூலம் ஒரு மிகப்பெரிய தாக்குதல். ஏறக்குறைய இரண்டு தாக்குதல்களும் ஒரு நான்கைந்து மணி நேரத்தில் அடுத்தடுத்து நடைபெற்றிருக்கின்றன. ஹைஃபா பிரதேசம், டெல் அவிவ் பிரதேசம், மத்திய இஸ்ரேலினுடைய பல பகுதிகளில் கட்டிடங்கள், வீடுகள் இடிந்து தரைமட்டமாக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. பலர் இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டிருப்பதால், கட்டிடங்கள் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டிருப்பதால் அந்த கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கி உயிரிழந்தவர்களின் உடலங்களை மீட்பதிலோ அல்லது கட்டிடங்களுக்குள் சிக்கிண்டு காயமடைந்தவர்களை மீட்பதிலோ இஸ்ரேலிய மீட்பு படைகள் மிகப்பெரிய அளவிலான சிக்கலை சந்தித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் அடுக்குமாடி குடியிருப்புகள் அப்படியே சரிந்து விழுந்து தரைமட்டமாக இருக்கின்றன. அவற்றிலிருந்து உள்ளே இருப்பவர்களை மீட்க முடியாது. இங்கு இஸ்ரேல் மீட்பு படை தடுமாறிக்கொண்டிருக்கின்றது. இதை பார்க்கின்ற பொழுது அனைவர் மனதிலும் ஒரு எண்ணம் இயல்பாகவே எழுகின்றது. காசாவில் இஸ்ரேலினுடைய தாக்குதலின் காரணமாக கட்டிடங்கள் நொறுக்கப்படும் பொழுது அந்த கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கி வெளியே வர முடியாமல், அங்கு உயிரிழந்தவர்களின் சடலங்களை எடுக்க முடியாமல், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அளவு உபகரணங்கள் கூட அங்கே கிடையாது. அப்படியான ஒரு இக்கட்டிலே அந்த கட்டிட இடிபாடுகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உறவுகளினுடைய காட்சிகள் தான் தற்போது கண்களுக்குள் வந்து நிற்கின்றது. காசாவிலர்கள் எதை செய்தார்களோ அதை தற்போது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தினமும் குண்டுவீச்சு, ஏவுகணை தாக்குதல், ட்ரோன் தாக்குதல், எப்போது என்ன நடக்கும் என்று தெரியாமல் உண்மையில் சொல்ல வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேல் நடுங்கி போயிருக்கின்றார்கள். பல மணி நேரம் பதுங்கு குழிகளுக்குள்ளும் தங்குமிட அறைகளுக்குள்ளும் அண்டர் கிரவுண்ட்ஸ் நிலக்கில் பதுங்கு அறைகளுக்குள் பதுங்கி இருக்கின்றார்கள்.
ஈரான் மிக கடுமையான தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை வந்த தகவல்களின் அடிப்படையில் இருபத்தி நான்கு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். காணாமல் போனவர்கள் நாற்பத்தி ஆறு பேர் வரை காணாமல் போயிருக்கின்றார்கள். கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்களினுடைய சடலங்கள் எடுக்கப்பட்டால் இந்த உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. டெல்லோவின் தெற்கே இருக்கக்கூடிய பாட் ஜாம் மற்றும் ரெஹோவாட் நகரங்கள் மீது மிகப்பெரிய சேதம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. பல கட்டடங்கள் அங்கு தரைமட்டமாக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேலினுடைய அவசர ஆணையம் தெரிவித்திருக்கின்றது. டெல் அவிவ் ஹைஃபா மீது ஈரான் நடத்திய கடுமையான தாக்குதல் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய பல அரசு கட்டிடங்களும் சேதமாக்கப்பட்டிருக்கின்றன என்ற செய்திகள் தற்போது வந்து கொண்டிருக்கின்றன. இராணுவ ரீதியான இலக்குகள் பல தாக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இஸ்ரேல் தங்களுடைய இழப்புகள் உலகுக்கு தெரியாதவாறு இராணுவ தளங்கள், இராணுவ நிலைகள், இராணுவ உட்கட்டுமானங்கள் தொடர்பான செய்திகளை யாரும் வெளியிடக்கூடாது. அது எங்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனை. ஏனால் அடிவாங்கியதை வெளியே சொல்லிவிட்டால் ஏனைய இஸ்ரேல் இராணுவமும் பயந்து ஓடி விடுவார்கள், அல்லது அவர்கள் மிகப்பெரிய அச்ச நிலைக்குள்ளாகி விடுவார்கள். எனவே இராணுவ செய்திகளுக்கு முழுமையான ஒரு தடை, தன்னுடைய நாட்டு ஊடகங்களுக்கே தடை விதித்திருக்கின்றார்கள். அதை மீறி சுயாதீன ஊடகங்களினால் தான் இந்த செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய அரசு மற்றும் அரசாங்க அமைச்சர்கள், அவர்களுடைய குடும்பங்கள் அனைவரும் ரகசிய இடங்களுக்கு அவசர அவசரமாக மாற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை இஸ்ரேலினுடைய செய்தி சேனல் சேனல் தேர்ட்டீன் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். தங்களுடைய இராணுவ உயரதிகாரிகளும் அமைச்சர்களும் அவர்களுடைய குடும்பங்களும் பாதுகாப்பாக வெளியேறி விடுவார்கள். இந்த நெதன்யாகு என்பவனுடைய அரசியலுக்காக இஸ்ரேல் மக்கள் அங்கு சாக வேண்டும். அதுதான் அவனுடைய இலக்கு. இப்போதோட இஸ்ரேல் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நெதன்யாகுடைய குடும்பம் வெளியேறிவிட்டார்கள், அமைச்சர்களுடைய குடும்பம் வெளியேறிவிட்டார்கள், அங்கே இருக்கக்கூடிய இராணுவ உயரதிகாரிகளின் குடும்பங்கள் அதை விட்டு வேறு நாடுகளுக்கோ வேறு பிரதேசங்களுக்கு பாதுகாப்பாக வெளியேறிவிட்டார்கள். எனவே இந்த நெதன்யாகு என்ற தனியொருவனின் உடைய அரசியலுக்காக, அவனுடைய இந்த அதிகார ஆணவ வேட்டைக்காக இஸ்ரேலிய மக்களும் தற்போது பலி கொல்லப் போகின்றார்கள், பலியிடப் போகின்றார்கள் என்பதுதான் இங்கே முக்கியமானது. இதை அவர்கள் உணர்ந்து கொண்டு மிக பெரிய அளவில் வெடித்து நெதன்யாகுவின் அரசை நீக்காவிட்டால் நிச்சயமாக இஸ்ரேல் மிகப்பெரிய சிக்கலை சந்திக்கப் போகின்றது என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஈரான் கூறிவிட்டார்கள், அயதுல்லா அல் கமேனி, என்ன விளைவுகள் ஏற்பட்டாலும் சரி இஸ்ரேல் மீது இனி கருணை காட்டப் போவதில்லை. இந்த படுகொலையாளிகள் மீது, இனப்படுகொலை தேசத்தின் மீது எந்த ஒரு ஈவிரக்கமும் காட்டப்போவதில்லை. நாங்கள் என்ன விளைவுகள், தோல்வி வெற்றி என்பது அடுத்த பேச்சு, எங்களால் என்ன முடியுமோ நாங்கள் தாக்குதலை நடத்தப் போகின்றோம் என்பதை அயதுல்லா அல் ஹமேனி தெளிவாக தெரிவித்து விட்டார். எனவே இஸ்ரேல் தடுமாறிக்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷியுடன் சீனாவின் உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். ஈரானின் இறையாண்மை, பாதுகாப்பு மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை இஸ்ரேல் மீறுவதை கடுமையாக கண்டிப்பதுடன் ஈரானிய அதிகாரிகளை குறிவைத்து கொடூரமான தாக்குதல்களை எதிர்ப்பதாக தெரிவித்திருப்பதுடன் சீனா ஈரானின் இறையாண்மையை பாதுகாப்பதில் ஆதரவளிப்பதாகவும் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டிப்பதாகவும் இது பிராந்தியத்தில் பேரழிவு மிக்க விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை மீண்டும் திட்டவட்டமாக சீனாவும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் சீனாவின் உடைய ஒரு ஆயுதங்கள், நவீன ட்ரேடர்கள் அடங்கிய கப்பல் ஒன்று ஈரானிய துறைமுகத்தை வந்தடைந்திருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. முழுமையாக உறுதிப்படுத்த முடியவில்லை. ஏனெனில் இஸ்ரேலிய தாக்குதலில் மொசாட்டினுடைய ரகசிய ஆபரேஷனில் ஈரானினுடைய வான் பாதுகாப்பு சாதனங்கள் மிகப்பெரிய அளவில் சேதப்படுத்தப்பட்டிருப்பதால் தன்னுடைய அதிநவீன வான் பாதுகாப்பு ரேடார் அமைப்புகளை ஈரானுக்கு சீனா வழங்கியிருக்கலாம் எனவும் அதை துரித கதியில் ஈரானில் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்காக அவை கப்பலில் வந்து சேர்ந்திருக்கின்றன என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இது எழுபத்தி ஐந்து சதவீதம் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தாலும் முழுமையாக உறுதிப்படுத்தப்படவில்லை. அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் ஈரானுடைய வான் பாதுகாப்பும் முழுமையாக செயல்பட தொடங்கினால் ஈரான் இன்னமும் பதிலடி தாக்குதலை விரிவுபடுத்துவார்கள் என்பதுதான் அங்கே உள்ள நிலைமையாக இருக்கின்றது. இந்த நிலையில் சவுதி அரேபியா, கத்தார் போன்ற நாடுகளும் ஈரானுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். அவர்கள் உண்மையில் என்ன நிலைப்பாடு எடுக்கப் போகின்றார்கள் என்பதை சொல்ல முடியாவிட்டாலும் தற்போதைக்கு ஈரான் மீதான தாக்குதல் அப்பட்டமான உலக இறையாண்மைக்கு மீறப்பட்ட செயல், சட்டத்திட்டங்களுக்கு மீறப்பட்ட செயல் என ஈரானுடைய பெசாஸ்கியனுடன் நேரடியாக தங்களுடைய ஆதரவை அளித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஆனால் முழுமையான யுத்தம் ஒன்று வருகின்ற பொழுது அவர்கள் எந்த பக்கத்தில் நிற்பார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி. அல்லது நடுநிலை வைக்கப் போகின்றார்களா என்பதையும் பார்க்க வேண்டும். பாகிஸ்தான் வெளிப்படையாக கூறிவிட்டார், ஈரானுக்கு முழுமையான ஆதரவு. ஆதரவு என்றால் அரபு நாடுகள் சொல்வதைப் போல கண்டன அறிக்கைகள் கிடையாது. எங்களுடைய இராணுவத்தை அனுப்புவது என்றால் கூட நாங்கள் ஈரான் கேட்டால் செய்வோம் என்று கூறும் அளவுக்கு பாகிஸ்தான் ஒரு பெரிய ஆதரவை கொடுத்து விட்டார்கள். ஈரானுக்காக நாங்கள் இறுதி வரை நிற்கப் போகின்றோம். இன்று ஈரானை தாக்குபவர்கள் நாளை அத்தனை இஸ்லாமிய நாடுகளையும் தாக்குவார்கள், மத்திய கிழக்கு முழுவதையும் அடிமைப்படுத்துவார்கள். இந்த நேரத்தில் இதை நீங்கள் புரிந்து கொள்ளாவிட்டால் என்றுமே இந்த இஸ்லாமிய உலகத்தை காப்பாற்ற முடியாது என பாகிஸ்தான் ஒரு துணிச்சலான ஒரு அறிக்கையை நேற்று வெளியிட்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக பாகிஸ்தான் மீது பல விமர்சனங்கள் இருந்தாலும் வெறும் கண்டனங்களை தெரிவித்துவிட்டு ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய இந்த இஸ்லாமிய நாடுகளின் மத்தியில் தேவைப்பட்டால் ஈரானுக்கு எங்கள் இராணுவமும் உதவி புரியும் என்று கூறியிருக்கின்றார்கள். நிச்சயமாக பாகிஸ்தானின் உடைய இந்த ஒரு ஸ்டாண்ட் இஸ்லாமிய உலகில் மற்றவர்களுக்கு ஒரு பாடகமாக அமைந்திருக்கின்றது. அடுத்து கவுதி படைகளும் ஈரான் தாக்குதல் நடத்தும் சம நேரத்தில் இஸ்ரேலினுடைய இலக்குகளை நோக்கி தாக்குதல் நடத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவை இடைமறிக்கப்பட்டனவா அல்லது நேரடியாக தாக்கத்தை ஏற்படுத்தியதா என்ற செய்திகளை இஸ்ரேல் உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் ஹவுதி படைகள் தங்களுடைய தாக்குதல் வெற்றிகரமாக அமைந்திருக்கின்றது என தெரிவித்திருப்பதுடன் பாலஸ்தீன மக்களுடனும் காசா மக்களுடனும் தற்போது பாதிக்கப்பட்ட ஈரானிய மக்களுடனும் ஒற்றுமையை வெளிப்படுத்துவதற்காக நாங்கள் இறுதி வரை தாக்குதலை நடத்துவோம் என்ற விடயத்தையும் அவர்கள் முக்கியமாக வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஹவுதி படையினுடைய தாக்குதல் ஒருபுறம், மறுபுறம் ஈரானுடைய தாக்குதல் என்பன நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது அடுத்து வரும் நாட்களில் ஈராக்கில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு இயக்கங்கள் ஈரானுக்கு ஆதரவாக களம் இறங்குவார்களா என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக அமைந்திருக்கின்றது. இந்த நிலையில் நெதன்யாகு அவசர அவசரமாக தொலைபேசி வழியாக ட்ரம்பை தொடர்பு கொண்டு ஈரானினுடைய தாக்குதல் இரண்டாவது நாளாக நேற்று இரவிலும் நடைபெற்றிருக்கின்றது. கைஃபா, டெல்லவிவில் இவர்கள் ஈரானிய ஏவுகணைகளை இடைமறிக்க முடியவில்லை. அதில் ஈரானின் உடைய ஒரு ஊடகம், காட்ஸ் ஊடகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹைஃபாவில் ஏவப்பட்ட ஏவுகணை ஒன்று நெச்சத்தை மதிப்பிட்ட பொழுது அது ஒன்றரை டன் எடை கொண்ட போர்முனை காணப்பட்டிருக்கின்றது. இது இதுவரை ஈரான் பயன்படுத்தாத ஒரு ஏவுகணை. அந்த சுற்று பிரதேசங்கள் முழுமையாக வெடித்து சிதறி இருக்கின்றன. இது மிகவும் ஒரு அபாயகரமான ஏவுகணையை சார்ந்த வகையென இஸ்ரேலிய இராணுவ ஆய்வாளர்கள் கூறியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இதே போல இன்னும் நிறைய ஏவுகணைகள் தங்களிடம் இருப்பதாக ஈரான் கூறுகின்றார்கள். இந்த நிலையில் ஈரான் தாக்குதல்களிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக தயவு செய்து எங்களுடன் போரில் இணைந்து கொள்ளுங்கள், ஈரானை தாக்குதலுக்கு நீங்களும் உதவுங்கள், ஈரானை நீங்களும் தாக்குங்கள் என அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளுக்கு நெதன்யாகு அவசரமான ஒரு கோரிக்கை அல்லது அவசரமாக கெஞ்சி இருக்கின்றார். அமெரிக்கா தயவு செய்து எங்களை காப்பாற்றுங்கள், ஈரானின் தாக்குதல்கள் ரொம்ப கொடூரமாக இருக்கின்றன, எனவே இஸ்ரேல் தனித்து நின்று தாக்கு பிடிப்பது மிகப்பெரிய கடினமான விடயமாக மாறிவிட்டது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளை இஸ்ரேல் உதவிக்கு அழைத்திருக்கின்றார்கள். அவர்கள் உதவிக்கு வருவார்களா அல்லது இஸ்ரேல் தனித்து விடப்படுமா, அல்லது ஒருவேளை ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கினால் ஈரானுக்கு ஆதரவாக யாரெல்லாம் களத்துக்கு வரப்போகின்றார்கள்? இவையெல்லாம் மில்லியன் டாலர் கேள்விகள். தொடர்ச்சியாக இந்த பதிவுகளுக்கான விடைகளை தேடுவோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.